Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இனிமேல் குழந்தைங்க ஐஸ்கிரீம் கேட்டாங்கன்னா நம்ம வீட்லேயே எப்படி milk ஐஸ்கிரீம் செய்யலான்னு பார்க்கலாங்க. இந்த டேஸ்டியான மில்க் ஐஸ்கிரீமை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் திக்கான பால் எடுத்துக்கிறேங்க. இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிறேங்க. தண்ணி எதுவும் ஊற்றாமல் அப்படியே பாலை காய்ச்சிக்கலாங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாலை நல்லா காய்ச்சிக்கலாம். பால் காயிட்டுங்க. அதுக்குள்ளே ஒரு கிண்ணத்தில் 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். பால் நல்லா பொங்கி வந்துடுச்சுங்க. இதை கலந்து விட்டுக்கினே இருக்கலாம். கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் கலந்து விட்டுன்னு இருக்கலாம். பால் கொஞ்சம் கெட்டியாயிடுச்சுங்க. இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கிற கார்ன்ஃப்ளவர் மாவை இதில் அப்படியே ஊற்றாமல் நம்ம கொஞ்சம் கலந்து விட்டுட்டு ஊற்றலாங்க. இப்போ கை விடாமல் நல்லா கலந்துகிட்டே இருக்கலாம். நல்லா கெட்டியாக வர வரைக்கும் கலந்துகிட்டே இருக்கலாம். பாருங்கள், பால் நல்லா கெட்டியாக வந்துடுச்சு. இப்போ இதில் 5 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு ஜாஸ்தியாக வேணும்னா கூட 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா திக்காக வந்துடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை ஒரு பாக்ஸில் ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு 3 மணி நேரம் வச்சிடலாங்க. பாருங்கள், 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை அதே பாக்ஸில் ஊற்றிக்கலாம்.
இப்போ இதை மூடி போட்டு மூடி ஃப்ரீசரில் ஒரு 8 மணி நேரம் அப்படியே வச்சிடலாங்க. 8 மணி நேரம் ஆயிடுச்சு பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஐஸ்கிரீம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை கொஞ்சமாக ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கிறேன். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நம்மளுடைய சுவையான வெண்ணிலா milk ice cream ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு இதை கொஞ்சம் அலங்கரிக்கிறதுக்கோசம் டூட்டி ஃப்ரூட்டிலாம் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா சாக்லேட் சிரப் இருந்தால் இதில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சாக்கோ சிப்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். டேஸ்டியான வெண்ணிலா ஐஸ்கிரீமை நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வெண்ணிலா ஐஸ்கிரீமை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.